அடியேன் நான் ரங்கராஜன் பேசுறேன் சுவாமி, ஸ்ரீரங்கத்துல இருந்து.
ஆ அரியன் எம்பார் சுவாமி.
அடியேன் தெரியும் சார், அடியேன் அடியேன். போனீங்களா சரி, துர்கா ஸ்டாலின் வீட்டுக்கு போனீங்களா?
இல்ல இல்ல, சேகர் பாபு தான் அந்த ஃபங்க்ஷன்.
ஆ, போனீங்க இல்ல, நீங்க போறீங்கன்னு கேள்விப்பட்டேன். ஏதோ இப்ப ரீசெண்டா போனீங்கன்னு கேள்விப்பட்டேனே.
இல்ல இல்ல, ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷனுக்கு தான் போயிட்டு வந்தேன்.
ஆ, என்ன ஃபங்க்ஷன்?
அது ஏதோ அந்த நூல் வெளியீட்டு விழா, அந்த ஏதோ ராமானுஜர் நூல் வெளியீட்டு விழா, அதுல தான் போயிருந்தார் வஞ்சி.
சரி. இல்ல ஏதோ பிராமண பிராமண தோஷமா எடுத்து ரெண்டு பிராமணனுக்கு யதிக்கு வந்து த- ததி ஆராதனை பண்ணணும்னு சொல்லிட்டு பண்ணான்னு கேள்விப்பட்டேன், உண்மைதானே?
அப்புறம் ஆ ஆமா ஆமா, ஆ இது பிராமண தோஷமா போச்சு, அதனால எதிகளுக்கு போடணும்னு சொல்லி, இல்லை சுவாமி அதெல்லாம் நான் அரசியலில் வர மாட்டேன், நான் ஏதோ இது இந்து மத அரசியல் சார்ந்த இது, அதனால நான் இதை மதிப்பு கொடுக்கணும், எம்பெருமா எம்பெருமானாருடைய நூல் வெளியிட்டு, அதனால அதுக்கு இங்கேருந்து எதிராஜியர் எதிராஜியரை உட்காத்தி வச்சுட்டா, அவரை எதுவுமே அசைக்க முடியாத உட்காத்தி வச்சுட்டா.
ஆ, அப்புறம் ஏன் அதை சொல்லணும் சுவாமி. ஆ. ம். ம். ஆ. ம்.
இவ அந்த அந்த மணவாள கூட்டமெல்லாம் என்னை என்னை அந்த மாதிரிதான் உள்ளுக்குள்ள ஒரே
சரி. ம். தேவர் வேற யாரு போனது? ரெண்டு பேர் போனது யாரு? தேவர் இன்னொருத்தர்?
நானும் இன்னொருத்தர் போனோம். அது சொல்றேன் நான், ஏன்னா
சாதிக்கா சாதிக்கா என்ன முழுக்க நனைஞ்ச அப்புறம் முக்காடு எதுக்கு? சாதிக்கா.
நான் போனேன் சொல்றேன் நான்.
யாரு இன்னும் இன்னொரு யத்தி யாரு? மன்னார்குடி ஜீரா
மன்னார்குடி ஜெயர், அவர் ஜென்டலங்கா ஜெயர், அவர் ஆர்எஸ்எஸ், அவரு அவர் வரமாட்டேன்.
வந்தாரா?
ஆமா ஆமா, அவரும் வரமாட்டேன்.
வரலையா?
வேற இந்த இவர் எந்த ஜீயர்,
ஆ, ச- ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீவில்லிபுத்தூரா?
ஆழ்வார் திருநகரி ஜீயரும் நாங்கள் அந்த சிவலிபுத்தூர் ஜீயரும் போனோம்.
சரி ஆ, சரி சரி, மூணு பேர் போனீங்க.
அந்த கொள்ள ஆமா கொஞ்சம் இதுவாக இருப்பார், ஷார்ட்டாக இருப்பார்
சரி சரி, ஆ தெரியும் தெரியும் தெரியும். ஆ.
அவர் தான் போனோம்.
ஆ, என்ன சம்பாவனை பண்ணலா?
சம்பவம் ஒன்றும் இல்லை சுவாமி, வெறும் சம்பவம் எதிர்பார்த்துல போல.
ஆ. ஆ.
அவளால் இல்லை, அவள் ரெண்டு பேரும் விட்டு போயிட்டு உதயநிதி வீட்டுக்கு அவரும் வரணும்னு சொன்னார். ரொம்ப சுவாமி எளிமையாக இருக்கார், கூட்ட ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வரார்.
ஆ.
அதனால எனக்கு ஏதோ சன்னியாசி காலடி வச்சா ஏதோ ஜோசியன் சொன்னாரா, அதை அடுத்த தடவை ஆட்சிக்கு வருவார்னு சொன்னாரா.
ம். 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 சாப்பிட்டாளா? சாப்பிட்டு சாப்பாடு போட்டாளா?
அதான் ஐயோ ஒரு பச்சை தண்ணி கூட நான் ஒன்றும் தொட மாட்டேன்ட்டேன்.
ஆ. சரி சரி
எதுவுமே இல்லை, எதுவுமே நாங்கள் எதுவும் தொடலை.
சரி.
அப்படி ஆமாம், தூரம் இருந்து அதான் சேவிச்சா எல்லாம் பண்ணா, எல்லாருமே எல்லாம் பண்ணா.
ம்.
ஆனால் வேற எதுவும் நாங்கள் எதுவும் இது பண்ணிக்கல.
ம். சரி சரி.